கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே நாகர்பாளையம் கிராமத்தில் நடு இரவில் விவசாய தோட்டத்திற்குள் அத்துமீறி நுழைந்து சந்தன மரத்தை திருட முயன்ற நபரை தோட்ட உரிமையாளர் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற பகீர் சம்பவத்தை பற்றி இப்போது பார்க்கலாம்.
திருப்பூர் பல்லடத்தில் தோட்டத்து வீட்டிற்குள் புகுந்து ஒரே குடும்பத்தில் 3 பேர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள நாகர்பாளையத்தில் தோட்டத்திற்குள் புகுந்த கூலி தொழிலாளி தோட்ட உரிமையாளரால் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள நாகர்பாளையம் கீரிப்பள்ளத்தில் தனது தோட்டத்து வீட்டில் வசித்து வரும் விவசாயி மோகன்லால் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு தனது தோட்டத்து வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது தோட்டத்தில் நாய் குரைக்கும் சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்த பொழுது மர்ம நபர் ஒருவர் கையில் அரிவாளோடு தன்னை தாக்க வந்ததாகவும் அதனால் தான் பாதுகாப்பிற்காக வைத்திருந்த துப்பாக்கியால் அந்த நபரை சுட்டுவிட்டதாக கோபிசெட்டிப்பாளையம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து தகவல் அறிந்து வந்த கோபி டிஎஸ்பி ஸ்ரீனிவாசன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பார்த்தபொழுது ஒரு நபர் மார்பு மற்றும் வயிற்று பகுதியில் துப்பாக்கி குண்டு பாய்ந்து இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். மேலும் அவரது கையில் துருபிடித்த பழைய அரிவாள் ஒன்றும் கிடந்தது. இதையடுத்து அந்த நபர் குறித்து நடத்திய விசாரணையில் அந்த நபர் கோபி அருகே மொடச்சூரை சேர்ந்த 50 வயதான கூலி தொழிலாளி கண்ணன் என தெரிய வந்தது. மேலும் அங்கு நடத்திய விசாரணையில் வீட்டில் வளர்த்த சந்தன மரத்தை திருட வந்ததாகவும் அதனை தடுத்த பொழுது தாக்க வந்ததால் தனது சுய பாதுகாப்பிற்காக உரிமம் பெற்ற ஏர்கன்னால் சுட்டதில் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர்.
நாய் உழைச்சிதுங்க. அப்புறம் இவர் வந்து கன் எடுத்துகிட்டு வந்தார். அதாவது முதலே சந்தன மரம் 2 மாதத்துக்கு முன்னே வெட்டுறக்கு வந்திருந்தாங்க. வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து இவர் வந்து கன்னை கையோடு எடுத்துகிட்டு வந்தார். வந்து இங்கே முன்னாடி யார் யாருன்னு கூப்பிட்டு வரும்போது மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்தவன் கத்தியை தூக்கிட்டு ஒடியாந்தானுங்க வெட்டுறக்கு இவரை. அப்புறம் இவர் ஷூட் பண்ணிட்டாங்க.
எத்தனை மணிக்கு நடந்துச்சுங்கம்மா?
12:15, 12, 12:15 இருக்குங்க.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மரம் வெட்டியிருக்காங்களா?
ஆ, வெட்டியிருக்கிறாங்க.
எத்தனை சந்தனம்?
போலீஸ் ஃபோன் பண்ணால் அவங்க வந்து பார்த்துட்டாங்க. ஆனால் அவங்க ஓடிட்டாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இன்றைக்கி எத்தனை பேர் வந்தாங்க?
எனக்கு தெரியலைங்க எத்தனை பேர் இல்லை. ஆனால் ரோட்லேருந்து சவுண்டு கேட்டுங்க 2-3 பேர், டேய் வா வா வா, டேய் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு சத்தம் போட்டாங்க.
அதே நேரத்தில் இந்த பரபரப்பிற்கு மத்தியில் பதற்றத்துடனே தன் தந்தையை தேடி வந்த விஜய் என்ற இளைஞர் அங்கு தனது தந்தை கண்ணன் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். மேலும் வழி தவறி தோட்டத்திற்குள் வந்த மனநிலை சரியில்லாத தனது தந்தையை தோட்ட உரிமையாளர் திருடுவதற்காக வந்தாயா என கேட்டு ஓடினால் சுட்டு விடுவேன் என கூறி துப்பாக்கியால் சுட்டுவிட்டு வீட்டிற்குள் சென்று விட்டதாகவும், அதைத் தொடர்ந்து ஊருக்குள் சென்று தன் உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்துவிட்டு மீண்டும் வந்து பார்த்த பொழுது அவரது கையில் நீளமான அரிவாளை வைத்துள்ளதாக கூறினார். இது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பிய நிலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட கண்ணனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர்.
தன்னுடைய தோட்டத்தில் சந்தன மரங்களை வளர்த்து வரும் மோகன்லால் இதற்கு முன்பும் கூட தோட்டத்திலிருந்து 2 மரங்கள் திருட போனதாக கூறப்படும் நிலையில்தான் மீண்டும் சந்தன மரங்களை திருட வந்ததாலும் தாக்க வந்ததாலும் துப்பாக்கியால் சுட்டதை அடுத்து என்ன நடந்தது, போலீசாரின் விசாரணை கூறுவது என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
தோட்டத்து வீட்டில் திருட வந்தவர்களை தன்னை அரிவாளால் தாக்க வந்ததாகவும் அதனால் தற்காப்பிற்காக தான் சுட்டதாக மோகன்லால் கூறும் அதே வேளையில் தந்தை கண்ணனை கீரிப்பள்ளம் தோட்டத்தை சேர்ந்த மோகன்லால் சுட்டுக் கொன்று விட்டதாக மகன் போலீசில் புகார் அளித்தார். மேலும் கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள செங்கோட்டையன் காலனியைச் சேர்ந்தவர் கண்ணன் மூட்டை தூக்கும் வேலை செய்து வருவதாகவும், இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக கண்ணன் தனக்குத்தானே பேசிக்கொண்டு மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் விஜய் மற்றும் அண்ணன் மூர்த்தியுடன் சேர்ந்து தந்தை கண்ணனை சம்பவத்தன்று இரவு இருசக்கர வாகனத்தில் கோபியில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றதாகவும், அப்போது நாகர்பாளையம் சாலையில் சென்று கொண்டிருந்த பொழுது வண்டியில் பெட்ரோல் தீர்ந்து போனதால் தந்தை கண்ணனையும் அண்ணன் மூர்த்தியையும் அங்கேயே இறக்கிவிட்டுவிட்டு பெட்ரோல் வாங்கிவிட்டு திரும்பியிருக்கிறார் விஜய். ஆனால் அங்கு தந்தை கண்ணனும் மூர்த்தியும் இல்லாததால் அண்ணனுக்கு செல்போனில் தொடர்பு கொண்ட பொழுது தந்தை இருட்டில் அருகில் உள்ள தோட்டத்திற்குள் ஓடிவிட்டதாகவும், அதன் பிறகு இருவரும் சேர்ந்து தந்தையை தேடி வந்த பொழுதுதான் தோட்டத்திற்குள் துப்பாக்கியுடன் வந்த ஒருவர் தந்தையை திருடுவதற்காக வந்தாயா என கேட்டு துப்பாக்கியால் சுட்டதாக தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் கொலை மற்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்த கோபிசெட்டிப்பாளையம் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் செங்கோட்டையன் காலனியில் உயிரிழந்த கண்ணனின் உறவினர்கள் 100க்கும் மேற்பட்டோர் மொடச்சூர் சாலையில் துப்பாக்கியால் சுட்டவரை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசார் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டத்தை விடுவித்த உறவினர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் கொளப்பலூர் சாலையில் பரபரப்பு ஏற்பட்டு சிறிது நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. இதையடுத்து தோட்ட உரிமையாளர் மோகன்லாலை கைது செய்த போலீசார் ஈரோடு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி 15 நாள் காவலில் வைக்கப்பட்டார். விவசாயி ஒருவர் நள்ளிரவில் தோட்டத்திற்குள் புகுந்த கூலி தொழிலாளியை சுட்டுக் கொன்ற சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
துப்பாக்கி வழங்குவது என்பது அவர்களுக்கு அந்த துப்பாக்கி பெறுவதற்கு உண்டான ஆபத்து இருக்கிறதா, அவரது மனநிலை என்ன, துப்பாக்கியை உணர்ச்சி வசப்படாமல் கையாள தெரிந்தவரா, துப்பாக்கியை கையாள தெரிந்தவரா, அதற்கான நிபுணத்துவம் பெற்றிருக்கிறாரா என்பதையெல்லாம் சிந்தித்து ஆராய்ந்து துப்பாக்கி கொடுக்கப்படுவது உண்டு. இருந்த போதிலும் எவ்வளவுதான் படித்தவராயினும் கூட, உணர்ச்சி வசப்படாத நபராக இருந்தாலும் கூட, தன்னிடம் துப்பாக்கி என்று ஒன்று இருக்கிறது என்கிற மனநிலை வந்துவிட்டாலே கோபதாபத்தின் போது அதை எடுத்து உபயோகிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துவிடுகிறது. அது ஒன்று அடுத்தவரை தாக்குவதற்காகவோ அல்லது உணர்ச்சி வசப்பட்டு தன்னைத்தானே தாக்கிக் கொள்வதற்காகவோ அது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே துப்பாக்கி வழங்கக்கூடிய நிகழ்விலே அந்த உள்ளூர் காவல் நிலையத்தில் அந்த துப்பாக்கி பெறக்கூடிய நபருக்கு ஏதேனும் குற்ற பின்னணி உள்ளதா, எவரிடமாவது பழி வாங்கக்கூடிய எண்ணம் இருக்கிறதா, இவருக்கு மற்றவர்கள் ஆபத்தோ அல்லது மற்றவரால் இவர்களுக்கு ஆபத்தோ என்கிற நிலை இருக்கிறதா என்பதையெல்லாம் சிந்தித்து பார்த்து அவருக்கு அதை கையாளக்கூடிய தன்மை இருக்கிறதா என்பதை பார்த்து அதை கடுமைப்படுத்த வேண்டும் ஒழிய கேட்டவருக்கெல்லாம் துப்பாக்கி வழங்குவது என்பது மிகவும் அபாயத்தில் போய் முடியும்.
நடு இரவில் தோட்டத்திற்குள் புகுந்து திருட முயன்றதால் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கும் நிலையில் பல்லடத்தில் 3 பேரை தோட்டத்து வீட்டிற்குள் கொடூரமாக வெட்டி கொலை செய்துள்ளனர். இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் இடையில் ஓர் முரண்பாடு இருந்தாலும் போலீசாரின் விசாரணைதான் நடந்த விபரீதத்தின் உண்மை தன்மையை விளக்கும். அதேபோல குற்றவாளிகளுக்கு இவ்வளவு தைரியம் கொடுத்தது யார், போலீசாரின் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பில் ஓட்டை விழுந்தது எங்கே என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மஞ்சு.